வணக்கம். PALLIKARANAIயில் இருக்கிறோம். PALLIKARANAI வந்து பஞ்சர் கடை, ஸ்ரீகுமரன் டயர்ஸ் பஞ்சர் கடைன்னு சொல்லிட்டு நம்ம அப்பாசாமி பக்கத்தில் இருக்குது. PALLIKARANAI மெயின் ரோட்லேயே தான் இருக்கிறோம். பஞ்சரு, வெல் கனெக்ஷன், டயர் மாற்றுறது எல்லா வண்டியும் டி ப்ளஸ்ஸு, டயர் டிப்பு இது எல்லாமே பண்ணிகிட்ருக்குறோம். வெளியில் வீட்டில் வந்து ஒட்டி கொடுக்குறதா இருந்தாலும் நாங்கள் ஒட்டி கொடுக்குறோம். அதுக்கு வந்து கொஞ்சம் மி மினிமம் சார்ஜை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கட்டணம் வரும். வீட்லேயும் வந்து உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி தர்றோம். நம்ம கடையிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்ரு மூணு கிலோமீட்ரு சரௌண்டில் பண்ணி கொடுக்குறோம். நம்ம கடை இருக்கிற லொக்கேஷன் வந்து கரெக்டாக அப்பாசாமி பக்கத்தில் PALLIKARANAI. இந்த சைடு பார்த்தீங்கன்னாக்கா சிட்டி சிட்டி யூனியன் பேங்க் இருக்கும். இந்த சைடு வந்து இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் இருக்கும். அதுக்கு சென்டரில் மையப்பகுதியில் தான் நம்ம கடை இருக்குது. உங்களுக்கு தேவையான காற்று காற்று சர்வீஸ், பஞ்சரு, மற்றபடி டயரில் எதனா repair, tyre work, ட tubeless work, tubeless puncture, இது எல்லாமே சிறந்த முறையில் பண்ணித்தர்றோம். உங்களுக்கு கண்டிப்பாக எங்களோட சேவை பிடிக்கும்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு நாங்கள் சிறப்பாக பண்ணி தருவோம். எந்த குறையும் இருக்காமல் இதுவரையும் எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் தான் பண்ணிகிட்ருக்குறோம். கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாக பண்ணுறோம். இதே இடத்துல தான் இருக்கிறோம். இருபது வருஷமாக பண்ணிகிட்ருக்குறோம். தேவையானவங்க யூஸ் பண்ணிக்கிறோங்க. எங்களோட mobile number nine eight four one double two nine six four five. Okay.